தலைப்பு செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழிகள் மேலும் ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்பு. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை திகதி அறிவிப்பு. ஜனாதிபதிக்கும் ஐஎம்எஃப் பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பு. நிலந்தவுக்கு மரண தண்டனை விதிப்பதை திருச்சபை விரும்பவில்லை. உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயார் ரஷ்யா தகவல். பாடசாலை மீது வீழ்ந்த போர் விமானம், ஆசிரியர் மாணவர்கள் உட்பட பதினெட்டு பேர் பலி.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள இரண்டு மனித புதைக்குழிகளில் இருந்தும் ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்டுள்ள ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் சேர்த்து மொத்தமாக எழுபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் கடந்த பத்தாம் திகதியுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு பதினோரு நாட்களின் பின் நேற்றைய தினம் பதினாறாவது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இரண்டு மனித புதைக்குழிகளில் இருந்தும் ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றினை இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அகழ்ந்து எடுக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மனித புதைக்குழி தொடர்பான விசாரணைகள் இதுவரை யாழ்ப்பாணம் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் பொலிஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய இந்த விசாரணைகள் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அகழ்வு இடம்பெறும் இடத்தில் பிரசன்னமாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட உள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேற்படி பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இப்பரீட்சைக்காக விண்ணப்பித்த சகல பரீட்சார்த்திகளினதும் வரவு இடாப்புகள் உரிய பாடசாலை அதிபர்களுக்கு தபாலில் அனுப்பப்பட்டுள்ளன.
இதுவரையில் வரவு இடாப்பு கிடைக்கப்பெறாத பாடசாலை அதிபர்கள் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பிரவேசிப்பதன் மூலம் வரவு இடாப்பை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்பதாரிகளின் தகவல்களில் ஏதேனும் திருத்தம் மேற்கொள்ள வேண்டியிருப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை நிகழ்நிலையில் அதனை மேற்கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான எதிர்கால முன்னெடுப்புகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு இடையே நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இலங்கை பொருளாதார ஸ்திரத்தன்மை எட்டப்பட்டுள்ளதால் அந்த வலுவான அடித்தளத்தில் பொருளாதார வளர்ச்சியை அடைவதன் மூலமும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை பெறுவதன் மூலமும் இலங்கையை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு செல்லும் திட்டம் துரிதப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்கொள்ளும் தற்போதைய பொருளாதார சவால்கள் குறித்து சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுக்கு விளக்கிய ஜனாதிபதி அந்த சவால்களுக்கு மத்தியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் நினைவு கூர்ந்தார். நாட்டில் முதலீட்டுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதன் மூலம் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் சுங்கவரி சலுகைகள் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் தொடர்ச்சியாக பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இலங்கைக்கு தொடர்ந்து கிடைக்கும் என்று ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியம் இதுவரை இலங்கைக்கு அளித்த ஆதரவிற்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டிற்கு கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சியின் அனைத்து பயன்களையும் மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்ட டிஐஜி நிலந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் வெகுஜன ஊடக தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த கூறிய கருத்தை மேற்கோள் காட்டி கொழும்பு மறை மாவட்டத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ அது கத்தோலிக்க திருச்சபையின் உத்தியோகபூர்வ நிலைப்பாடு அல்ல என்று தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த கருத்தை மட்டுமே கூறியதாக அருட்தந்தை ஜூட் எங்களிடம் தெரிவித்தார். அருட்தந்தை இது குறித்து வருத்தம் தெரிவித்தார். மேலும் இந்த விடயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அருட்தந்தை பெர்னாண்டோ கூறியுள்ளார். இலங்கையில் உள்ள கத்தோலிக்க திருச்சபை மற்றும் உலகளாவிய கத்தோலிக்க திருச்சபை மரண தண்டனையை ஆதரிக்கவில்லை என்று அவர் வலியுறுத்தினார். உயர் நீதிமன்ற உத்தரவு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்புகளை விசாரித்த ஜனாதிபதி ஆணையத்தின் பரிந்துரைகளை தொடர்ந்து டிஐஜி ஜெயவர்தன போலீஸ் ஆணையத்தால் வெளியேற்றப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ஆணையத்தால் வழங்கப்பட்ட அனைத்து பரிந்துரைகளும் செயல்படுத்தப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலிருந்து கூடுதல் தகவல்கள் வெளிவரும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு பேராயர், சிஐடி தலைவர் ஷானி அபேசேகர மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோரை மீண்டும் நியமிக்க குறிப்பாக விரும்பவில்லை என்றும் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபதில் இடமாற்றம் செய்யப்பட்ட அனைத்து அதிகாரிகளையும் மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் என்று மட்டுமே கர்தினால் விருப்பம் தெரிவித்தார். அவர் எந்த பெயர்களையும் குறிப்பிடவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் போர் விமானம் பள்ளிக்கூடம் மீது விழுந்து மோதிய விபத்தில் பள்ளியிலிருந்த பதினாறு மாணவர்கள், இரண்டு ஆசிரியர்கள் உயிரிழந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வங்கதேசம் தலைநகர் டாக்காவில் உள்ள உத்தராவில் மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரி இயங்கி வருகின்றது. வங்கதேசத்தின் பயிற்சி போர் விமானம் திடீரென இந்த பள்ளியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த பள்ளியில் படித்து வந்த ஆறாம் வகுப்பு மாணவர்கள் பதினாறு பேர், இரண்டு ஆசிரியர்கள் உயிரிழந்துள்ளனர். விமானியும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். அவற்றில் சிலருக்கு பலத்த தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தீக்காயம் அடைந்தவர்களில் ஆறு மாணவர்கள் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது ரஷ்யாவை உடனடியாக போர் தாக்குதலை நிறுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதற்காக ஐம்பது நாட்கள் கெடு விதித்துள்ளார். மேலும் அதனை மீறி போர் தாக்குதலை நீடித்தால் கடுமையான பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ அரசு தலைமையிடமான கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் பத்திரிகையாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது அவர் உக்ரைனுடன் புதிய அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என அறிவித்துள்ளார். அவர் கூறுகையில், உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு எப்போதும் நாங்கள் தயார். ஆனால் எங்களுடைய லட்சியங்கள் ஈடேறும் வரை போர் தாக்குதல் தொடரும். நேட்டோ கூட்டமைப்பில் உக்ரைன் சேருவதை தவிர்க்க வேண்டும். எல்லை மீறி ஆக்கிரமித்த பகுதிகளை சுதந்திரமாக அறிவிக்க வேண்டும். மேற்கத்திய நாடுகளுடனான தொடர்பை துண்டித்து இராணுவத்தை குறைத்தால் நாங்கள் புதிய அமைதி பேச்சுவார்த்தைக்கு இப்போதே தயார் என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது விண்டோஸ் லைவ் மெசஞ்சர் மைக்ரோசாஃப்டினால் வெளியிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூன்று ஈராக்கில் சதாம் உசேனின் புதல்வர்கள் குவாசி, உதய் இருவரும் அமெரிக்க இராணுவத்தினரால் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபத்தோராம் நூற்றாண்டில் மிக நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. வட இந்தியா, நேபாளம், வங்காளதேசம் போன்ற இடங்களில் முழு கிரகணம் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்தியாவில் சந்திராயன் ரெண்டு என்ற விண்கலம் நிலாவை ஆய்வு செய்வதற்காக ஏவப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.